அம்மாவுக்கு இப்போ உடம்பு வந்து பரவாயில்ல,
பெட்டராக இருக்காது. இப்போ மூணாவது டைம் டேப்லெட் வாங்கி இப்போ வந்து
பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குது.
இது ஃபோர்த் டைம் இப்போ மெடிசன் கோசம் வந்துருந்தோம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்குது.
இது நான் வரது ஃபிஃப்த் டைம். கேன்சருக்கான எந்த சிம்டமும் இல்லை.
இது மூணாவது முறை டேப்லெட் வாங்க வந்திருக்கேன். நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
சார் அகிலேஷ், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரோம் சார். ராஜாமணி சார். நல்லா இருக்காங்க சார். நாலு கன்சல்டன்ட் வந்திருக்காங்க, பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்காங்க. ஆமாம் சார், இப்போ வர முடியல, அதனால் நான் வந்திருக்கேன் சார். இந்த மாதிரி கேன்சர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, இப்போ நார்மலாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டு வராங்க. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை சார், நார்மலாக இருக்காங்க. சார் அந்த மெடிசின்ஸ் மட்டும் கண்டினியூ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் நான் நார்மல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். ஆ பேஷண்ட் ஆமாம் பேசுகிறாங்க சார். அவங்க பரவாயில்ல நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பேஷண்ட்ஸ். இல்லை சார், சேம் டேஸ் தான் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. பட் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நார்மலாக இருக்குது. ஃப ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்களோ அதேமாதிரி நார்மலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் நார்மல் டேஸ்க்கு அப்படியே ஃபாலோ ஆகிட்டு வராங்க, பிரச்சனை இல்லை சார். ஃபோர் டேப்லெட்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மார்னிங் அண்டு நைட்டு கொடுத்துருக்காங்க சார். டவுட்ஸ் இந்த டேப்லெட்ஸ் பற்றி தான் கேட்டிருந்தேன், எப்போ எடுத்துக்கணும் அந்த மாதிரி கேட்டிருந்தேன். நார்மல்ஸாக எப்படி கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்களோ அதேமாதிரி கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. இது தேர்ட் மூணு கிட்டு முடிஞ்சிருக்கும் போல சார், ஃபோர்த்து கிட்ட.